வரலட்சுமி விரதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வரம் தரும் வரலட்சுமி விரதம் தோன்றிய வரலாறு, அஷ்டலக்ஷ்மியை வீட்டிற்கு அழைக்கும் முறை, கலசம் வைத்து பூஜை செய்யும் முறை, கலசம் வைக்காமல் பூஜை செய்யும் முறை, ஆண்கள் செய்யலாமா, பெண்கள் மாதவிடாய் காலத்தில் செய்யலாமா போன்ற பல கேள்விகளுக்கான பதில்கள் மற்றும் பலன்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வரலட்சுமி விரதம் அல்லது வரலட்சுமி நோன்பு ஆடி மாதம் பௌர்ணமிக்கு முன்பு வரும் வெள்ளிக்கிழமை தினத்தில் கொண்டாடப்படுகிறது. வரலட்சுமி விரத நாளில் நோன்பிருந்து வழிபட்டால் கேட்ட வளங்கள் வரங்கள் அனைத்தையும் மகாலட்சுமி தாயார் நமக்கு தருவார். பதினாறு வகை செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியின் அருள் வேண்டி செய்யப்படும் ஒரு பூஜை இந்த விரதமாகும். இந்த வரலட்சுமி விரத பூஜை முறையை மகாலட்சுமி தாயார் தானே ஒரு மானிட பெண்ணிற்கு சொல்லிக் கொடுத்ததாக நம்பப்படுகிறது. எந்த ஒரு விரதமோ வழிபாடோ பண்டிகையோ அதன் வரலாறு தெரிந்து கொண்டுதான் வழிபட வேண்டும். அப்படி வரலட்சுமி விரதம் தோன்றிய வரலாறு. முன்பு ஒரு காலத்தில் சௌராஷ்டிர தேசத்தில் பத்ரஷவா என்ற அரசர் இருந்தார். அவர் மிகவும் நல்ல முறையில் ஆட்சி செய்து வந்தார். அவரது மனைவி கசந்திரிகா கணவருக்கு ஏற்றபடி எல்லா வகையிலும் விளங்கினார். என் நேரமும் நல்ல சொற்களையே பேசி வேலையாட்களிடம் நல்ல முறையில் நடந்து கொண்டார். அவர்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது. குழந்தைக்கு ஷியாமா என்று பெயரிட்டு அருமை பெருமையாக வளர்த்து வந்தார்கள். தினமும் லக்ஷ்மி பூஜை செய்யாமல் கசந்திரிகா உணவருந்த மாட்டாள். கணவனுக்கு மிகவும் உதவியாகவும் போற்றி பாதுகாப்பதில் மிகவும் அக்கறை உள்ளவளாகவும் இருந்தாள். இதனால் மனம் மகிழ்ந்த லக்ஷ்மி தேவி அவளுக்கு அருள் புரிய எண்ணினார். ஒரு ஆடி வெள்ளிக்கிழமை நாளில் மிகவும் வயதான சுமங்கலி பெண் போல கசந்திரிகாவின் அரண்மனைக்கு வந்தார் லக்ஷ்மி தேவி. அப்போதுதான் பகல் உணவு உண்டு முடித்து தாம்பூலம் தரித்து கொண்டிருந்தாள் கசந்திரிகா. அந்த சுமங்கலியை வரவேற்று உரிய முறையில் உபசரித்தாள். வெற்றிலை, பாக்கு, குங்குமம், மஞ்சள் முதலிய மங்கள பொருட்களை கொடுத்தாள். தாயே, தாங்கள் யார்? என்னை நாடி வர என்ன காரணம் என்று கேட்டாள். அதற்கு லக்ஷ்மி தேவி, அதை பின்பு கூறுகிறேன், என் கேள்விக்கு முதலில் பதில் சொல். நீ வணங்கும் லக்ஷ்மி தேவியின் அவதார தினமான இன்று அதிதிக்கு உணவு கொடுக்காமல் நீ எப்படி வயிறார சாப்பிட்டுவிட்டு தாம்பலம் தரித்து கொண்டிருக்கிறாய்?
இது நியாயமா என்று கேட்டார். ஒருபோதும் கோபமே வராத கசந்திரிகாவிற்கு அன்று மிகவும் ஆத்திரம் வந்தது. நீ யாரோ ஒரு பிச்சைக்கார கிழவி எனக்கு புத்தி சொல்வதா என்று கேட்டு அன்னையை கன்னத்தில் அடித்துவிட்டாள். லக்ஷ்மி தேவியும் ஒன்றும் சொல்லாமல் கண்கள் சிவக்க அந்த அரண்மனையை விட்டு வெளியேறினார். அப்போது ஷியாமா அங்கு வந்து அந்த சுமங்கலியை பார்த்து, தாங்கள் யாரம்மா, ஏன் கண்கள் சிவந்திருக்கிறீர்கள், உங்களை யாராவது ஏதாவது சொன்னார்களா என்று பணிவோடு கேட்டாள். இதனால் உள்ளம் குளிர்ந்த திருமகள் ஷியாமா, உன் அன்னைக்கு எப்படி லக்ஷ்மி தேவியை முறைப்படி பூஜிப்பது என்று சொல்லிக் கொடுக்க வந்தேன். ஆனால் அவள் என் கன்னத்தில் அடித்து அவமானப்படுத்தி விட்டாள். உடனே ஷியாமா, தாயே, அந்த பூஜையை எனக்கு கற்றுக் கொடுங்கள், நான் முறைப்படி செய்கிறேன் என்று கூறினாள். அன்னையும் பூஜை முறைகளை ஷியாமாவிற்கு எடுத்து சொன்னார்கள். அன்று முதல் ஷியாமா ஒவ்வொரு வருடமும் அந்த பூஜையை மிக சிறப்பாக செய்து வந்தாள். லக்ஷ்மி தேவி அரண்மனையை விட்டு நீங்கியதால் பத்ரஷவா அரசனின் செல்வங்கள் குறைய ஆரம்பித்தது. அனைத்து செல்வங்களும் தன்னை விட்டு போகும் முன்பு தனது மகளுக்கு திருமணம் செய்து வைக்க முயன்றார்கள். ஷியாமா பல நாட்களாக லக்ஷ்மி தேவி சொன்ன பூஜையை செய்து வந்த பலனாக அவளுக்கு அவளை போற்றி பாதுகாக்கும் மாலாதரன் என்ற மன்னன் கிடைத்தான். பத்ரஷவாவின் எதிரிகள் மன்னரையும் கசந்திரிகாவையும் நாட்டை விட்டு துரத்திவிட்டு அதிகாரத்தை பிடித்து கொண்டார்கள். நாட்டை விட்டு நீங்கிய இருவரும் காட்டில் அலைந்து திரிந்தார்கள். தனது பெற்றோர்களின் நிலை ஷியாமாவிற்கு வருத்தத்தை தந்தது. அவர்களை தன் நாட்டிற்கு அழைத்து வந்து உணவிட்டு காத்து வந்தாள் ஷியாமா. ஒருமுறை ஷியாமா ஒரு குடம் நிறைய பொற்காசுகளை போட்டு தனது தாயிடம் கொடுத்து, இதனை வைத்து பிழைத்து கொள்ளுங்கள் என்று கூறினாள். கசந்திரிகா தொட்டதும் அந்த பானையில் இருந்த தங்க காசுகள் எல்லாம் கரிகளாக மாறிப்போனது. இதனை கண்ட ஷியாமாவிற்கு அப்போதுதான் தன் தாய் அந்த சுமங்கலியை அவமானப்படுத்தி அனுப்பிய நிகழ்ச்சி நினைவிற்கு வந்தது. அன்றைய தினம் வந்தது சாதாரண மானிட பெண் அல்ல, அது மகாலட்சுமியே என்று உணர்ந்து அதை தன் தாயிடம் கூறினாள். தன் தவறை உணர்ந்த கசந்திரிகா வரலட்சுமி பூஜை முறையை தனக்கும் கற்பிக்குமாறு ஷியாமாவிடம் கேட்டுக்கொண்டார். அன்றைய தினம் முதல் கசந்திரிகாவும் முறைப்படி வரலட்சுமி பூஜை செய்து வந்தார். அதன் பலனாக அவள் கணவன் தைரிய லட்சுமியின் அருள் பெற்று படை வீரர்களை சேர்த்து கொண்டு எதிரி நாட்டு மன்னனிடம் சென்று போராடி ஜெயித்துவிட்டு மீண்டும் முடிசூடினார். இழந்த செல்வங்கள் எல்லாவற்றையும் திரும்ப பெற்றார்கள். இதுவே வரலட்சுமி விரதம் தோன்றிய வரலாறாகும். விரத முறை. விரதம் அனுஷ்டிக்க உபவாசம் இருப்பது மிகவும் அவசியம். உபவாசம் இருக்க முடியாதவர்கள் பால், பழம் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம்.
உங்கள் உடல்நிலைக்கு ஏற்றவாறு நீங்கள் விரதமிருந்து கொள்ளலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. வரலட்சுமி விரதம் இந்த ஆண்டு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று அனுஷ்டிக்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமையன்று வரும் மகாலட்சுமி நோன்பை கடைபிடிப்பதற்கு நாம் வியாழக்கிழமையே அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து வைத்து கொள்ள வேண்டும். பூஜைக்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் நீங்கள் முன்பே வாங்கி வைத்து கொள்ளுங்கள். சிலர் வியாழக்கிழமை அம்பாளை வீட்டிற்கு அழைத்து வெள்ளிக்கிழமை பூஜை செய்வார்கள். சிலர் வெள்ளிக்கிழமையே அழைத்து வெள்ளிக்கிழமையே பூஜை செய்வார்கள். நீங்கள் உங்கள் விருப்பப்படி அழைத்து கொள்ளலாம். நீங்கள் அம்பாளை வியாழக்கிழமை அழைத்தாலும் சரி, வெள்ளிக்கிழமை அழைத்தாலும் சரி, மாலை ஆறு மணிக்கு மேல் அழைத்து பூஜை செய்ய வேண்டும். வரலட்சுமி நோன்பு கடைபிடிக்க தேவையான பொருட்கள்: மஞ்சள், குங்குமம், சந்தனம், ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம், கலசம், நெல், பச்சரிசி, எலுமிச்சை பழம், தேங்காய், வெற்றிலை பாக்கு, வாழை இலை, வாசனை பூக்கள், உதிரி பூக்கள், அக்ஷதை, நோன்பு கயிறு, துளசி இலைகள், கற்கண்டு, பச்சை கற்பூரம், பழ வகைகள், குறிப்பாக வாழைப்பழம், ஆப்பிள், விளாம்பழம், ஆரஞ்சு, திராட்சை போன்றிய பழங்களாகும். அடுத்து கலசம் நிறுத்தி வழிபடும் முறை. பூஜை செய்வதற்கு உங்கள் வீட்டை சுத்தம் செய்து கிழக்கு திசை நோக்கி ஈசான்ய மூலையில் மண்டபம் அமைக்க வேண்டும். உங்களிடம் மண்டபம் இல்லை என்றால் பலகை ஒன்றை வைத்துக் கொள்ளுங்கள். தரையிலும் மண்டபத்திலும் பலகையிலும் அரிசி மாவில் கோலம் போட வேண்டும். பலகையின் மீது வாழை இலையை விரித்து வைத்துக் கொள்ளுங்கள். அதன் மேல் நெல் அல்லது பச்சரிசி பரப்பி வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சிறிய தாம்பூல தட்டை வைத்து அதில் பச்சரிசியை நிரப்பிக் கொள்ளுங்கள். அதன் மேல் கலச சொம்பை நூல் கட்டி வைத்துக் கொள்ளுங்கள். மஞ்சள் தடவி நான்கு புறமும் சந்தனம் குங்குமமிட்டு வைக்க வேண்டும். பிறகு சிலருக்கு கலசத்தின் உள்ளே அரிசி நிரப்பும் வழக்கமுண்டு. உங்கள் வழக்கப்படி அரிசியை நிரப்பிக் கொள்ளலாம். பழக்கம் இல்லாதவர்கள் தண்ணீர் மற்றும் பன்னீரை நிரப்பிக் கொள்ளலாம். பிறகு கலசத்தின் உள்ளே போட வேண்டிய பொருட்கள்: கிழங்கு மஞ்சள், குங்குமம், கிராம்பு, ஏலக்காய், வெட்டிவேர், ஜாதிக்காய், சிறிது அக்ஷதை, பச்சை கற்பூரம், துளசி இலைகள், காதோலை கருகமணி, ஒரு எலுமிச்சை பழம், ஒரு ரூபாய் நாணயம், ஐந்து ரூபாய் நாணயம் அல்லது முடிந்தால் தங்கம் வெள்ளி நாணயங்கள் போட்டுக்கொள்ளலாம். பின்பு கலசத்தின் மீது மா இலை கொத்து வைத்து அதன் மீது மஞ்சள் தடவிய முழு தேங்காயை வைக்க வேண்டும். தேங்காய்க்கு சந்தனம் குங்குமம் இட்டுக்கொள்ளுங்கள். சிறிதளவு அக்ஷதை எடுத்து தேங்காய் மீது தூவிக்கொள்ளுங்கள். இப்பொழுது உங்களுக்கு கலசம் தயாராக இருக்கும். இந்த தேங்காய்க்கு மேல் அம்மன் முகத்தை வைத்து நாம் எளிதாக கட்டிக்கொள்ளும்படி நிறைய வடிவங்களில் அம்பாள் முகங்கள் கடைகளில் இப்போது கிடைக்கின்றது.
இப்படி அம்பாள் முகம் வைத்தால் அம்பாளுக்கு உங்களுக்கு என்னவெல்லாம் அலங்காரம் செய்ய வேண்டும் என்று தோன்றுகிறதோ அதை ஒரு மணப்பெண்ணுக்கு செய்வது போல உங்களுக்கு பிடித்தபடி நீங்கள் செய்து கொள்ளலாம். முகம் வைக்காதவர்கள் தேங்காயை அம்பாளாக பாவித்து அப்படியே வணங்கலாம். ஒரு சிலர் சிவப்பு நூலில் பஞ்சு போல் இருக்கும் பிரத்யேக நோன்பு கயிறு வாங்கி வைத்திருப்பார்கள். மற்றவர்கள் ஒரு வெள்ளை நூல்கண்டை எடுத்துக்கொண்டு ஒன்பது நூல்களாக எடுத்து அதில் ஒன்பது முடிச்சுகள் போட்டுக்கொள்ளுங்கள். வீட்டில் எத்தனை பெண்கள் இருக்கிறார்களோ அத்தனை நோன்பு கயிறுகள் தயார் செய்து கொள்ளுங்கள். இது அஷ்டலக்ஷ்மிகளையும் ஒன்றாக இணைத்து கட்டிக்கொள்ள இருக்கும் நோன்பு கயிறாகும். மிகவும் சக்தி வாய்ந்ததாக இந்த கயிறு பார்க்கப்படுகின்றது. கலசமெல்லாம் தயார் செய்துவிட்டு அம்பாளை வீட்டு வாசலில் நின்று உள்ளே அழைக்க வேண்டும். வீட்டு வாசலில் இருந்து அன்னையை வீட்டிற்குள் மனமுருகி அழைக்க வேண்டும். அம்மா தாயே மகாலட்சுமியே, உன்னை அன்போடும் பக்தியோடும் எங்கள் வீட்டிற்குள் அழைக்கின்றோம். உள்ளே எழுந்தருளி எங்கள் வீட்டில் நிரந்தர வாசம் செய்ய வேண்டும் அன்னையே என்று கூறி அன்னையை அழைத்து மண்டபத்தில் கிழக்கு திசை பார்த்து வைக்க வேண்டும். பூஜை முறை. காலையில் குளித்துவிட்டு பின்னர் பூஜையை ஆரம்பிக்கும் பொழுது முதலில் மஞ்சள் பிடித்து வைத்து பிள்ளையாரை ஆவாகனம் செய்ய வேண்டும். பிள்ளையாருக்கு சந்தன குங்குமமிட்டு பூ மற்றும் அருகம்புல் சாற்றி ஓம் கம் கணபதியே நமக என்ற மந்திரத்தை மூன்று முறை உச்சரிக்க வேண்டும். அதன் பிறகு உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு குலதெய்வ மந்திரம் தெரிந்தவர்கள் அதை உச்சரித்துவிட்டு இருபுறமும் இரண்டு குத்து விளக்குகளை ஏற்றி வைத்து பூஜையை ஆரம்பிக்க வேண்டும். வரலட்சுமி நோன்பு கடைபிடிப்பதற்கு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், கொழுக்கட்டை, அப்பம், லட்டு, பசும்பால், தயிர், பாயாசம் என்று நீங்கள் அம்மனுக்கு பிடித்தமான நெய்வேத்தியம் எதுவாக இருந்தாலும் சமர்ப்பிக்கலாம். இனிப்பு வகைகளை மட்டுமே சமர்ப்பிக்க வேண்டும். பின்பு மகாலட்சுமியை நினைத்து அக்ஷதை தூவி உதிரி பூக்கள் போட்டுக்கொண்டே உங்களுக்கு தெரிந்த மகாலட்சுமி மந்திரங்களை சொல்லலாம். பிறகு மகாலட்சுமியின் காயத்ரி மந்திரமான ஓம் மகாலட்சுமிச வித்மஹே விஷ்ணு பத்யைச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். பொருள்: தெய்வங்களிலெல்லாம் சிறந்தவர்களே, விஷ்ணுவின் பத்தினியே, உங்களை வணங்குவதன் பயனாக எனக்கு அருள் புரிய வேண்டுகிறேன் என்ற மந்திரம் சொல்லி பூஜை செய்யலாம். பிறகு நூற்றி எட்டு மகாலட்சுமி போற்றி சொல்லி குங்குமத்தாலோ அல்லது பூக்களாலோ அர்ச்சனை செய்ய வேண்டும். நூற்றி எட்டு மகாலட்சுமி அர்ச்சனை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ளது. பிறகு தீபதூப ஆராதனை செய்து பூஜையை நிறைவு செய்யலாம். பூஜை நிறைவடைந்ததும் திருமாங்கல்யத்தில் குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். திருமணமானவர்கள் நோன்பு கயிற்றை உங்கள் கணவரிடம் கொடுத்து தாலி கயிற்றுடன் சேர்த்து கட்டிவிட சொல்லுங்கள். திருமணமாகாத பெண்கள் வலது கையில் கட்டிக்கொள்ள வேண்டும். பூஜையெல்லாம் முடிந்தவுடன் உங்களுக்கு தெரிந்த சுமங்கலி பெண்களை அழைத்து தாம்பூலம் தாருங்கள். இது கலசம் வைத்து பூஜை செய்யும் முறை. கலசம் வைக்காமல் பூஜை செய்யும் முறை. கலசத்திற்கு பதிலாக வீட்டில் உள்ள மகாலட்சுமி, அஷ்டலட்சுமி போன்ற சுவாமி படங்களை ஒன்றை எடுத்து அதில் மஞ்சள் குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். சுத்தமான பலகை ஒன்றை எடுத்து அதில் கோலம் போட்டு கொள்ளுங்கள். அம்பாளுக்கு சிவப்பு நிறம் உகந்தது என்பதால் சிவப்பு நிற துணியை எடுத்துக்கொண்டு அதை பலகையில் வைத்துக்கொண்டு அதன் மீது சுவாமி படங்களை வைத்து பூஜை செய்து கொள்ளலாம். மேல் சொன்னபடி கலசத்தின் உள்ளே போடப்பட்ட பொருட்களை எல்லாம் ஒரு கிண்ணத்தில் சுவாமி படத்திற்கு அருகே வைத்து விடுங்கள். பிறகு மேற் சொன்னது போல விநாயகர் பூஜை, குலதெய்வ பூஜை, நெய்வேத்தியம் ஆகியவற்றை சமர்ப்பித்து மந்திரங்களை சொல்லி அர்ச்சனை செய்து பிறகு ஒன்பது அகல் தீபம் எடுத்து அதில் பொட்டு வைத்து நெய் விளக்கு ஏற்றி வழிபடுங்கள். வாழைப்பழம் வெற்றிலைப்பாக்கு சமர்ப்பித்து தீபதூப ஆராதனை செய்து பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இது கலசம் வைக்காமல் வழிபடும் முறை. கலசம் வைத்து வழிபட்டவர்கள் கலசம் கலைக்கும் முறை. நீங்கள் இந்த கலசத்தை மூன்றாவது நாள் கலைத்து கொள்ளலாம். கலசம் கலைப்பதற்கு முன்னர் புனர் பூஜை செய்ய வேண்டும். புனர் பூஜை என்பது உங்களால் முடிந்த பால் பாயாசம் செய்து நெய்வேத்தியமாக சமர்ப்பித்து தீபதூப ஆராதனை செய்து கலசத்தை கலைத்து விடலாம். கலசத்தில் இருக்கும் தண்ணீரை வீடு முழுவதும் தெளித்துவிட்டு செடிகளுக்கு ஊற்றிவிடுங்கள். பிறகு கலசத்தினுள்ளே போடப்பட்ட பொருட்கள், அரிசி ஆகியவற்றை உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். கலசத்தினுள்ளே போடப்பட்ட நாணயங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் உங்கள் வீட்டில் பணப்பெட்டியில் வைத்து விடுங்கள். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இந்த பூஜையை செய்யலாமா? பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இந்த பூஜையை செய்யக்கூடாது. அதற்கு பதிலாக நீங்கள் அடுத்த வாரம் வரும் வெள்ளிக்கிழமை இந்த பூஜையை செய்யலாம். அப்படி அடுத்த வாரமும் செய்ய முடியவில்லை என்றால் ஒன்பது நாட்கள் நவராத்திரியின் போது ஒரு வெள்ளிக்கிழமை நீங்கள் இந்த பூஜையை செய்யலாம். ஆண்கள் இந்த பூஜையை செய்யலாமா? ஆண்கள் இந்த வரலட்சுமி நோன்பு விரதத்தை தாராளமாக வீட்டில் பூஜை செய்யலாம். பலன்கள்: இந்த பூஜை அஷ்டலக்ஷ்மிகளையும் ஒரு சேர நினைத்து வேண்டிய வரம் கேட்டு செய்யப்படும் ஒரு பூஜையாகும். இதனால் சகல செல்வ வளங்களும் நமக்கு கிடைக்கும். வேண்டிய வரம் உடனே கிடைக்கும். வரலட்சுமி விரதம் இருப்பதால் மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும், செல்வம் வளரும், கன்னி பெண்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கை அமையும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நீங்கள் இந்த பூஜையை முறையாக செய்து வழிபட்டு வர மகாலட்சுமியின் பேரருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த நன்னாளில் அம்பாள் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வணங்கி பக்தர்களுக்கு தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல் ஆகியவற்றை பிரசாதமாக தரலாம். அன்றைய தினம் உங்களால் முடிந்த தான தர்மங்களை செய்யுங்கள். எனவே வரலட்சுமி விரதத்தன்று மகாலட்சுமியை வழிபட்டு அவர் அருளையும் சகல ஐஸ்வர்யங்களையும் பரிபூர்ணமாக பெறுவோம். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.